ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Finance Pesalam Vanga. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரேஷன் கடையில் என்னென்ன பொருளெல்லாம் கிடைக்கிது, அதோட தரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது துவரம் பருப்பு. ஸோ தூர் தால்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் நம்ம சாம்பார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் அந்த பருப்பு. இந்த பருப்பு இப்போ 2 டேஸ் முன்னாடி நான் ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு. சம்டைம்ஸ் இது நல்லா சுத்தமாக இருக்கும், சம்டைம்ஸ் இதில் பூச்சிங்க இருக்கும், சம்டைம்ஸ் இதில் குப்பைங்கெல்லாம் கூட இருக்கும். ரேஷன் கடைன்றதுனால அதை நம்ம வாங்கி சுத்தம் செஞ்சு நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப நமக்கு நல்லாவே இருக்குது. ஸோ இந்த பருப்பு வந்து 1 கிலோகிராம் வந்து 30 ருபீஸ்க்கே தருவாங்க. வெளியிலலாம் இது பயங்கர ரேட்டு. ரேஷன் கடைன்றதுனால தான் இந்த மாதிரி நமக்கு கம்மி ரேட்டில் வந்து கிடைக்குது. அதனால் அதை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரேஷன் கடையில் வாங்குகிற பொருட்களெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல, இல்லைனா அந்த பொருளெல்லாம் வாங்காமையே விட்டுடுறாங்க. அது தப்பு. நம்ம அதை வாங்கி சுத்தம் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் அது சும்மாவே நல்லா தான் இருக்கும், சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம்லாம் கூட இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு கூட 1 கிலோகிராம் பேக்கெட்டு வெளியில் 15 ரூபாய் 18 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதே ரேஷன் கடையில் இது 1 கிலோ 10 ரூபாய்க்கு கிடைக்குது. இதோட எம்ஆர்பி கூட பாருங்கள், 10 ரூபாய் தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கல்லுப்பு இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இருக்கும், சம்டைம்ஸ் இருக்காது. பட் லாஸ்ட் டைம் நான் ரேஷன் கடைக்கு போனப்போ இந்த கோதுமை மாவும் கம்பல்சரி வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது அரை கிலோ பேக்கெட்டு தான், நமக்கு இது 35 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? இது வந்து கவர்மெண்ட்டோட கம்பெனி கிடையாது, வேறு ஏதோ ப்ரைவேட் கம்பெனி தான் போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 41 ரூபா போட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனால் அதை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, 35 ரூபா. பட் இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ பேக்கெட் தான். பட் இது கம்பல்சரின்னு சொல்லி வாங்க வச்சாங்க லாஸ்ட் டைம் ரேஷன் கடையில். ஓகேவா? இந்த மாதிரி கம்பல்சன் பண்ணி ஒரு சில நேரத்தில் வந்து விற்பாங்க, வாங்கி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. சம்டைம்ஸ் சோப் கொடுப்பாங்க, சம்டைம்ஸ் மஞ்சத்தூள், சம்டைம்ஸ் வேறு ஏதாவது கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கலந்து கலந்து தான் இந்த ரேஷன் கடையில் விற்பாங்க. ஆனால் இது வந்து பாருங்கள், ப்ரைவேட் கம்பெனி தான், கவர்மெண்ட் கம்பெனி கிடையாது. அதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாமோலின். இந்த பாமோலின் கூட உடம்புக்கு நல்லது இல்லை, நிறைய யூஸ் பண்ணால் உடம்புக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. பட் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நான் இது, அதுக்கப்புறம் கூடவே தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், ரீஃபைண்ட் ஆயில் எல்லாத்தையும் கலந்து கலந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நமக்கு 1 லிட்டர் கொடுப்பாங்க. இந்த 1 லிட்டர் பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எம்ஆர்பி 25 ருபீஸ் தான், நமக்கு அவங்க கொடுக்குற காஸ்ட்டும் அவ்வளோதான். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட் வந்து இருக்கும், வித்தின் 3 மந்த்க்குள்ளே யூஸ் பண்ணிடணும். எனக்கு இதில் பாருங்கள், அப் டு 15 ஆகஸ்ட் வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த எக்ஸ்பைரி எல்லாம் பார்த்து வாங்குங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சீக்கிரமாக யூஸ் பண்ணிவிடுங்க, இல்லைனா அதுவும் உடம்புக்கு வந்து கேடாக போகும். ஸோ அதே போல் உங்களோட ரேஷன் கடையில் என்னென்ன பொருளெல்லாம் கொடுக்குறாங்க, ஏதாவது கம்பல்சரி வாங்க சொல்கிறாங்களான்ற விஷயத்தையும் எங்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். சம்டைம்ஸ் சேமியா கூட இருக்கும், சம்டைம்ஸ் சோப்பு இருக்கும். ஸோ நிறைய நேரத்தில் மஞ்சத்தூள், பெருங்காயம் இந்த மாதிரி எல்லாத்தையும் கூட விற்கிறாங்க. அதெல்லாம் கூட எக்ஸஸ் தான், விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். பட் கம்பல்ஷன்ன்ற மாதிரி ஒரு சில நேரத்தில் சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக. ஸோ இதுதான் ஒரு அவேர்னஸ் வீடியோ. ரேஷன் கடையில் இந்த பொருள்லாம் கிடைக்குது, இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு.
அதனால் இந்த ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ இது போன்ற யூஸ்ஃபுல் தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், மற்ற வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது போன்ற மேலும் நல்ல தகவல்களுடன் உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவை நான் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். So see you with another interesting video. Until then, have a great day. Bye.